ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் 387வது நாமாவளியாக ஓம் ஸ்திராய நமஹ. முருகப்பெருமான எப்பொழுதும் இருப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. இறைவன் எப்பொழுதும் உள்ள பொருள், சாஸ்வதமானவர், அவருக்கு அழிவில்லை. பெம்மான் முருகன் பிறவான் இரவான் அப்படின்னு அனுபூதியில் சொல்கிறார். அப்படி இறைவன் எப்பொழுதும் உள்ள வஸ்துவாக, சுயம்புவாக, அதனால தான் ஆதியும் அந்தமும் அற்றவராக அவர் அடியார்களெல்லாம் வர்ணிக்கிறார். தொடக்கம்னு ஒன்று இருந்தால் தான் முடியும்னு ஒன்று உண்டு. இறைவன் தோன்றா திருமேனி உடையவன். அதனால தான் ஸ்திர அப்படின்னா உறுதியான, நிரந்தரமான, நிலையான அப்படின்ற அர்த்தங்களெல்லாம் கொடுக்கும். அப்படி இறைவன் எல்லா உயிர்க்காகவும் எப்பொழுதும் உள்ள பொருளாக இருக்கக்கூடியவர். அப்போ நாம் எதை நாடுகிறோமோ அந்த தன்மை நமக்கு கிடைச்சிடும். எத் பாவம் தத் பவதி அப்படின்னு சொல்லுவோம். எதை நம்ம சதா சிந்திச்சுட்டே இருக்கோமோ அந்த சக்தியானது, அந்த பாக்கியமானது நமக்கு கிடைச்சிடும் அப்படின்னு நிறைய உதாரணங்கள்லாம் சொல்லுவாள் பெரியவா. அதனால தான் நல்லதை எண்ணல் வேண்டும், நல்ல சிந்தனை வேண்டும் அப்படின்னு நான் சொல்கிறது. சத் சங்கத்தோடு சேரும்பொழுது அந்த பாக்கியம் தானாக கிடைச்சிடும். அப்படி இறைவன் நிலையான வஸ்துவாக இருக்கார். நம்மளுடைய சரீரம்ன்றது திருப்புகழில் வர்ணிப்பார் இல்லையா, நிலையா பொருளை உடலாக கருதி நான் துன்பப்பட்டேன் அப்படின்னுவார். அப்படி இறைவன் மட்டும்தான் எப்பொழுதும் இருக்கக்கூடியவர், சாஸ்வதமானவர் அப்படின்றத தான் இந்த நாமாவளி அழகாக வர்ணிக்கிறது. எப்பொழுதும் இருப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. ஓம் ஸ்திராய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.